நெல்லையில் இருந்த தேவ சகாயம் என்ற ஒரு கவிஞர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மகன்தான் தஞ்சை சுவிசேஷ கவிராயர் பாகவதர் வேதநாயகம் சாஸ்திரியார் அவர்கள். அவர்களுடைய மூத்த மகன்தான் ஞான சிகாமணி சாஸ்திரியார் அவர்கள். அவர்களில் வழிவந்த நாலாம் தலைமுறையில் உள்ள சாஸ்திரியாருடைய ஏழாம் சாஸ்திரியார் தான் இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடமான மா வேதநாயகம் சாஸ்திரியார் அவருடைய நினைவிடமாக இருக்கிறது. இவர்கள் சென்னை பட்டணத்திலும் திருநெல்வேலியிலும் அநேக இடங்களில் இவர்கள் ஊழியம் செய்திருக்கிறார்கள். இவர்கள் போகிற இடங்களிலெல்லாம் கதா காலட்சேப நிகழ்ச்சியை நடத்தியவர்கள். அநேக திருச்சபைகளில் சென்று ஊழியத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இவர்கள் எழுதிய பாடல்கள் தான் மிகவும் பிரபலமான பாடலான வந்தாலுமே என் நாளுமே என்ற பாடலும், Varumaiya pothagarae என்ற பாடலும், அழகிற் சிறந்த கோமானே என்ற பாடலும், எருசலேமே எருசலேமே என்ற பாடலையும் எழுதிய ஐயா இந்த மா வேதநாயகம் சாஸ்திரியார் அவர்கள்தான். இவர்கள் அநேக இடங்களில் சென்று சுவிசேஷத்தை அறிவித்தாலும் அவர்களுடைய உள்ளாரான ஆசை என்னவாக இருந்திருக்கிறது என்றால், நான் எங்கு மரித்தாலும் திருநெல்வேலி மாவட்டம் பணகுடி அருகே இருக்கின்ற பேர்புலாங்குளம் என்ற இடத்தில் உள்ள கல்லறை தோட்டத்தில் தான் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் நிமித்தமாக அவர்கள் வள்ளியூர் பகுதியில் ஊழியம் செய்து அவர்கள் மரித்திருக்கிறார்கள். அவர்கள் கடைசி நேரத்தில் மிகவும் கொடுமையான வியாதியோடே இருந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் இந்த உடலில் உயிர் இருக்கும் வரைதான் கிறிஸ்துவுக்காக ஏதாவது செய்ய முடியும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் உயிர் இருக்கும் வரை உடல் சுக சுகவீனத்தோடே சென்று அநேக கிராமங்களில் சென்று கதா காலட்சேபங்களை நடத்தியிருக்கிறார்கள். கடைசியாக அவர்கள் மரித்து போனார்கள். அவர்கள் சொன்னது போலவே பணகுடி அருகே இருந்து பணகுடியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற பேர்புலாங்குளம் என்ற கல்லறை தோட்டத்தில், அதாவது சிஎஸ்ஐ கல்லறை தோட்டத்தில் அவர்களை அடக்கம் செய்திருக்கிறார்கள். மிகவும் ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த அருகில் இருக்கிற அனைவர்களுக்கும் இவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்ததினால் இன்னும் மக்கள் இந்த இடத்தில் அநேகர் வந்து பார்த்து போகிறார்கள். அருமையானவர்களே, நானும் இந்த இடத்தில் வந்து தேடி பிடிக்க எனக்கு அநேக காரியங்களை முகநூல் நண்பர் மூலமாக நான் இங்கு வந்திருக்கிறேன். ஆகையினால் இப்பொழுதும் இந்த தகவல்களை நான் உங்களை சொ- உங்களுக்கு சொல்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக அடுத்த ஒரு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பர் விக்டர் சாமுவேல்.